ஆக்சுவலாக காதலுங்கிற விஷயம் வந்து அழகான gift வாங்கி தரதோ, இல்லை வந்து வெளியே கூட்டிகிட்டு போகிறது, பார்க்கணும்னு நினச்ச நேரத்துலலாம் போய் பார்க்குறது, அந்த மாதிரி இருக்கிறது வந்து காதலாக இருந்தாலும், தாங்கிட்ட ஒன்றுமே இல்லைனாலுமே, தான் வந்து ஒரு Middle class ஃபேமிலியில் பிறந்திருக்கலாம், சரியான ஒரு சம்பளத்தில் வேலையில் இல்லாமல் இருக்கலாம், பார்க்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் வந்து பார்க்க முடியாமல் சூழ்நிலைகள் வந்து ஏற்படலாம். அப்படி இருந்தும் தான் எப்பட்றா தான் காதலை வெளிப்படுத்த போகிறோம் அப்படின்றதுக்காக எதுவுமே இல்லை அவன்கிட்ட இருந்தாலும் தான் கிட்ட இருக்க மொத்த காதலையும் எவ்வளோ அழகாக கொண்டு போய் அந்த காதலிக்கிட்ட சேர்த்த முடியுமோ, காதலன்கிட்ட கொண்டு போய் சேர்த்த முடியுமோ, அவ்வளோ அழகாக வந்து கொண்டு போய் சேர்த்துவாங்க. இதுதான் எனக்கு தெரிஞ்ச உண்மையான காதல்னு நினைக்கிறேன். இப்போது இருக்குது அப்படிங்கிறதுக்காக செலவு பண்ணுறது வேற, தாங்கிட்ட இல்லை அப்படின்னா அவன் இருக்கிறதெல்லாம் என்ன பண்ணுவான் அப்படின்னா, அழகான ட்ரெஸ் பண்ணுவான், அழகான ஷூ போடுவான், அழகான ப வண்டி வச்சுருப்பான். அப்புறம் தன்னையும் அழகுபடுத்திட்டு தன் காதலையும் அழகுபடுத்துறதுக்காக அவன் முயற்சி பண்ணுவான். ஆனால் இல்லாதவன் என்ன பண்ணுவான்னு வச்சுக்கோங்களேன், தாங்கிட்ட எதுவுமே இல்லைனா கூட இருக்கிறத கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு மொத்தமாக தன்னோட காதலா காதலிட்ட கொண்டு போயோ காதலன்ட்ட கொண்டு போய் சேர்த்தியோ அழகுபடுத்துவாங்க. இப்படிப்பட்ட ஒரு காதல் இன்னமும் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?